வணக்கம். காஞ்சி திருப்பாவை குழு, காஞ்சி ஶ்ரீதர். மார்கழி 23ஆம் நாள் 23ஆம் பாசுரம். மாரி மலைமுழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் இன்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை 23 மாரி மலைமுழிஞ்சில். இந்த பாடலின் விளக்கம். மாரி மலைமுழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். மாரி மலைமுழிஞ்சல் அப்படின்னா இதுல ஒரு பொதுவான ஒரு பொருள் இருக்கு. மாரி மழை பெய்த காலத்திலே இந்த சிங்கமாகப்பட்டது ஒரு கூண்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது குகை, தன் குகையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. மாரி மலைமுழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் அந்த சிங்கம் திடீரென்று ஒரு அறிவுற்று தீவிழித்து ஒரு அறிவு அதற்கு வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு ஒரு ஸ்பார்க் வரும் இல்லைங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம செய்யாமல் இருப்போம் ரொம்ப நாளாக, டப்புன்னு இப்படி செஞ்சால் என்ன அப்படின்னும் பொழுது தான் அதுலேருந்து நமக்கு ஒரு கீ பாயிண்ட் கிடைச்சி அதுலேருந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கோ இல்லை ஒரு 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 காரியத்தை நம்ம தொடர்ந்து நடத்தின்னு இருக்கக்கூடிய காரியத்தில் ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதான் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க. அப்போ என்னன்னா அந்த வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, அந்த வேரி மயிர் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிடரி மயிர்கள் இருக்கு இல்லையா சிங்கத்துக்கு, சிங்கம் அந்த மயிர்கள் அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலுப்பி அந்த எழுந்துக்கும். திடீர்னு அந்த குகையிலிருந்து மழை முடிஞ்சு வெளில வரும்பொழுது எழுந்து தன்னோட வேட்டைக்கு இரையை தேட கிளம்பும். அது மாதிரி நம்முடைய மனிதனோட அறிவிலும் ஞானத்தை பெறுவதற்கு நம்முடைய எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒரு ஸ்பார்க், நம்ம இந்த வழிபாட்டில் இறங்குவோம், இந்த தியானத்தில் இறங்குவோம், இல்லை இந்த இறைவனை பிடிப்போம் அப்படின்னு ஒரு ஞானம். பல நாத்திகவாதிகளுக்கு கூட அப்படி ஒரு ஞானம் வந்தது. இதற்கு கண்ணதாசன் கவிஞர் அவர்கள் மிக ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. நாத்திகனாக இருந்து ஆன்மீகமாக மாறியவர், அறிவுற்று தீவிழித்து. அது போல பார்த்தீங்கன்னா பல பேர் நாத்திகத்திலிருந்து ஆன்மீகத்தில் மாறி இருக்கிறார்கள். கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த நாத்திகத்தை பின்பற்றினவங்க தான் எப்படி ஏமாந்து போயிருக்கிறாங்க தொடர்ச்சியா. இது பெரும் தலைவர்களுக்கும் அடங்கும். கலைஞருக்கு தெரியாத ராமாயணம் இல்லை, மகாபாரதம் இல்லை, தெரியாத காப்பியங்களும் இல்லை, அவர் கும்பிடாத கடவுள்களும் இல்லை. இன்னைக்கு அந்த குடும்பத்தாரும் நல்ல வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், இறை வழிபாட்டில். ஆனா இந்த இறை மறுப்பு கொள்கையாளர்களும் பலர் வந்து திருந்தி அந்த இறை வழிபாட்டுக்குள்ள போன பிறகும் அவர்கள் வந்து ஏமாறுபவர்கள் அவர்களுடைய தொண்டர்களே என்பதை நாம் இங்க குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் இந்த அனுபவம் எனக்குள்ளே உள்ளது. நானே ஒரு காலத்தில் கடவுளை மறுக்கும் சிந்தனையில் இருந்தேன். சிறு வயதிலே என்னுடைய ஆசிரியர் எனக்கு கற்பித்தவர் அப்படி. ஆனால் அதையே ஒரு சிந்திக்க துவங்கும் போது, அதாவது அறிவுற்று தீவிழித்து அப்படி வரும்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், ஆஹா, இது ஏதோ ஒரு ஏமாற்று வேலை நடக்கிறது, இது உண்மையாக ஆன்மீகத்திற்கு ஒரு மகாசக்தி. ஆன்மீகம் என்பது ஒரு விஞ்ஞானத்தோட தொடர்புடையது, ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது, அனைவருடன் வாழ்க்கையிலும் அமைதியான வாழ்வையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு சரியான பாதை என்பதை நான் இங்கே பதிவிட விரும்புகின்றேன். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி வயிறு பொங்க எப்போதும் பேந்துதிரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுது நமக்குள்ள வந்து ஒரு குறை இருக்கும், இது சரியா தவறா, இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த இடத்துல ஒரு அந்த அறிவு ஒரு ஸ்பார்க் வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்த பாயிண்ட் எடுப்போம், இது ரொம்ப கரெக்டு தான் அப்படின்னும் போது இவ்வளவு நாள் குறையா இருக்கும்போது நமக்கு கான்பிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும், இறை நம்பிக்கை. இப்படிதான் ஓகே, இப்போ நம்ம இந்த வழியை நோக்கி போகும்னு சொல்லிட்டு நிமிர்ந்து தன்னம்பிக்கை வரும்பொழுதுதான் நம்முடைய நெஞ்சு நிமிரும். அதாவது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. அப்ப எதை நம்ம முழங்குவோம்னா நம்மளுடைய கொள்கைகளை, நம்முடைய எண்ணங்களை முழங்கி புறப்பட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், தமிழகத்துல பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளிலே அந்த ஆன்மீகத்திற்கு எதிர்க்காக பல வலைகள் விரித்தாலும் பல விஷயங்கள் சொல்லி கொடுத்தாலும் இன்று ஆன்மீகத்தில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இத்தனை காலம் ஏமாற்றி கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்த சில அறிவு சிறந்த சில தலைவர்களால் காஞ்சி தமிழகம் முழுக்குமே ஒரு பெரிய மாற்றம் உருவாக்கி இருக்கிறது. அந்த தலைவருக்கும் ஒரு இருக்கிறது என்ன, கர்நாடக சிங்கம் என்று பெரிய சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்போதும் பேர்ந்த அந்த சிங்கத்திற்கு அறிவுற்று தீ விழித்து இன்று தமிழகத்தையே ஒரு நல்ல மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கான போராட்டத்தை முன்வைத்து நடத்தி கொண்டிருக்கிறது என்று நான் இதை அழுத்தமாக பதிவு செய்கிறேன். போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கு இங்கனே போந்தருளி. உன் கோயில் வாசல் நான் வந்து நிற்கிறேன் இறைவா, உன்னை வேண்டி நான் வந்து நிற்கிறேன். போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து. இந்த சிங்காசனம் என்பது ஒரு சீரிய பாம்புகளை உடையது போல. அதனால்தான் என்ன பண்றாருன்னா நம்மளுடைய பெருமாள் கூட ஆதிசேஷன்ற 1000 தலை உள்ள அந்த சிம்மாசனத்தின் மேல் அமர்ந்து ஆட்சி செய்கிறார். அதாவது இந்த சிம்மாசனம் என்பதே ஒரு பாம்பு மாதிரி, ஒரு மாயை. நாம் வந்து அதை கட்டுப்படுத்தி நாம் வந்து நம்முடைய செயல்களை செய்ய வேண்டும். அதற்கு ஆசாபாசங்களுக்கு அடிபணிய கூடாது என்பது போல அந்த சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம், நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்துருக்க இறைவா, நாங்க இந்த காரியத்தை யாமந்த காரியம். அதே மாதிரி ஒரு தலைவரோ இந்த நாட்டினோட பிரதமர் போன்ற ஒரு மாநிலத்தில் உள்ள ஒரு சிறந்த ஒரு தலைவரை நோக்கி நாம் வந்து போய் அவர்கிட்ட போய் வேண்டும் பொழுது அவருக்கு அது முற்கிரீடம் சொல்லுவாங்க ஒரு பதவியை. அந்த மாதிரி முற்கிரீடம்னா என்ன? தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு போல அந்த அந்த வந்து ஒரு விஷத்தன்மையுடைய அந்த பாம்புக்கு மத்தியிலிருந்து இவர் எப்படி ஒரு ஆட்சியை செய்கிறாரோ அங்கு போய் தான் நம்ம கேட்கிறோம். அதே தான் இறைவனுக்கும் அதே நிலைமை தான். அங்கிருந்து ஆட்சி செய்யறோம், நாங்க கேட்கிறோம். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். நம்ம வந்து காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். ஏன் அப்படின்னா, நம்ம எதை வேணா இறைவனிடம் போய் கேட்கலாம், என்ன வேணா கேட்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடம் ஒண்ணு வாங்குறீங்க. அந்த இடம் வந்து 2 பேர் அப்ளை பண்றான். ஒருத்தருக்கு அந்த இடம் வாங்கிறாரு, கையில காசு இருக்கு. என்னைக்கோ ஒருத்தருக்கு வந்து அன்னைக்கு கையில காசு இல்லாம தட்டு போயிடுது. பல பேர் பாத்தீங்கன்னா சொல்லுவீங்க, இது நடக்கிறது ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு இறைவன் மேல அந்த பாரத்தை போடுவீங்க. ஆனா பாருங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்க லிட்டிகேஷன் நமக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினவர் ஜெயிச்ச மாதிரி இருப்பாரு. ஆனா 10 வருஷம் கழிச்சு அந்த ப்ராப்பர்ட்டி வாங்காதவர் ஜெயிச்சவரா இருப்பாரு. அப்ப என்ன, அது சரியா தவறா 10 வருடம். இதே மாதிரிதான் குடும்பத்துல ஒரு திருமண வாழ்க்கையும் கூட எல்லாத்துலயும் வாழ்க்கையில இன்னைக்கு சரின்றது ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு தப்பு மாதிரி தெரியும். அந்த தப்பு 10 வருஷம் கழிச்சு நீ எனக்கு நடத்தக்கூடாது, நான் கண்டினியூஸா வந்து வெற்றி பெறணும். அதனாலதான் என்ன சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கிறேன் இறைவா, ஆனா அது ஆராய்ந்தருளோ, எது நன்மையோ, எது எனக்கு நீண்ட கால நன்மையோ அதை எனக்கு ஆராய்ந்து அருள வேண்டும் என்று இந்த திருப்பாவை பாடல்கள் மூலம் ஆண்டாள் இறைவனை வேண்டுகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல மறைமுகமான ஒரு சைக்காலஜிக்கல் அப்ரோச் எல்லாமே இருக்குது. இது வந்து இரு பொருள் உடையது. மாரி மலைமுழிஞ்சில் மன்னி கிடந்துருங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழுத்துன்றது நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறது. அந்த நேரத்துல நரசிம்மனை வந்து அவதாரத்தை பார்க்கறதுக்கு அந்த பிரகலாதன் வேண்டான். அப்போ அவர் என்ன பண்ணாரா, கொஞ்சம் லேட் ஆயிடுதான், டிலே. ஏன் டிலே அப்படின்னா, அந்த அந்த 3 வயது பாலகரான அந்த பிரகலாதனுக்கு எல்லா இந்த உலகத்தில் இருக்க தூணுல், ஏன்னா அவன் சொல்லிட்டான் தூணுல இருப்பார் துரும்புலையும் இருப்பாருன்னு சொல்லிட்டான். அதனால தூணுலையும் துரும்புலையும் உலகத்துல இருக்க அண்ட சராசரத்திலும் போய் ஒரு ஒளிஞ்சிக்கு கொள்ள கொஞ்சம் டைம் ஆயிடுதான். அதாவது அந்த எல்லா இடத்துலையும் போய் மறைஞ்சிருந்து தயாரா இருந்தான் தான். அந்த இறைவனோட அந்த வதம் செய்வதற்காக அவர் வந்து அந்த தூணை எந்த இடத்துல வேணா பிரகலாதன் வந்து கை காட்டலாம், அந்த இடத்துல இருந்து நாம வெளிவரணும்ன்ற இடத்துல இருந்தார் அந்த நரசிம்ம அவதாரம். அப்போ அந்த தூணுல அடிச்சு அதுல இருந்து வெளியில வரும்பொழுது அந்த இரண்யனோட வரத்திற்கு பங்கம் இல்லாம, அவன் காலையில் இல்லாம, மாலையில் இல்லாம, இரவிலும் இல்லாம, பகலிலும் இல்லாம, மேலே இல்லாம, கீழே இல்லாம, ஆயுதம் இல்லாம, மனிதர்களால் அல்லாம, மிருகங்களால் அல்லாம, அவன் கேட்ட எந்தெந்த விதமெல்லாம் வரம் கேட்டானோ அத்தனை வரங்களுக்கும் பங்கம் இல்லாமல் இறைவன் வந்து வரமளித்து அதுலேயே அவர் வந்து வதத்தையும் செய்து அங்கு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த பிரகலாதன் வந்து இறைவனுக்கு வந்து மிகவும் வேண்டப்பட்டவர் தானே, அவர் இறைவன் வந்து அருள் புரிஞ்சனா அவங்க அப்பா தண்டிச்சாரா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல நிறைய பேருக்கு இந்த பேக்கப் ஸ்டோரி தான் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை. இந்த இரண்யன் இரண்ய கசிபெல்லாம் யாரு? பெருமாளோட வாயில் காப்பாளர்கள். இரண்யன் என்பவன் யார் அப்படின்னா பிரகலாதனோட தந்தை ஆயிடுறாரு. ஓகேங்களா? அவரு தெய்வ சக்தி படைச்சவர் தான், ஆல்ரெடி பிரகலாதனோட தந்தை ஆயிடுறாரு. இறைவா என்னோட தந்தை இல்லையா, என்னோட தந்தை மோட்சம் கொடு, நரகத்தை கொடுத்துறாதேன்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட வேண்டுறது அந்த 3 வயது குழந்தை. அப்பதான் பெருமாள் சொல்றாரு, ஒரு வம்சத்துல ஒரு நல்ல குழந்தை பிறந்துச்சுன்னா 21 தலைமுறை இந்த வம்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொர்க்கம் ஆல்ரெடி நான் ரிசர்வ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இந்த டிஎன்ஏ ஆல்ட்ரேஷன்ன்றதுல இந்த 21 தலைமுறைகள் ஒரு டிஎன்ஏயோட ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அந்த ரெக்கார்டை வந்து ஒரு தலைமுறையில பிறந்த அந்த குழந்தையில அந்த ஆன்மீகத்தால மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கர்ப்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள், இந்த நீங்க நரசிம்மர் கதையை பார்த்தீங்கன்னா, பிரகலாதன் கதை இந்த டிவில எல்லாம் இருக்கும் பாருங்க, ரங்காராவ் நடிச்சிருப்பாரு, ரொம்ப அற்புதமா ஒரு குழந்தை நடிச்சிருப்பாங்க. இந்த கதையை நீங்க பார்த்தீங்கன்னா இதுல என்ன ஜெனட்டிக் ஆல்ட்ரேஷன், அப்பா எப்படி இருந்தாலும் சரி, ஆனா ஒரு கரு தாய் வயிற்றுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் அந்த தாயோட சிந்தனைகள், அவரோட உத்வேகம், உந்துதல் பிரகாரம் அந்த டிஎன்ஏ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஜாதகத்தை மாற்ற முடியாது. ஆனா கருவில் தங்கும் பொழுது அந்த ஜாதகத்துல பலத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இந்த ஆன்மீகத்துக்கு இருக்குது. அதனாலதான் வந்து பிரகலாதனோட அம்மாவை நாரதரோட ஆசிரமத்துல வளர்றாங்க. இந்த கதையை தயவு செய்து அனைவருமே பாருங்க. இதுல இருந்து மாமியாரும் மருமக மாமனார் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்னன்னா, நீங்க கர்ப்ப காலத்துல வரக்கூடிய ஒரு பொண்ணை வந்து மிகவும் உயர்வாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வச்சுக்கணும்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து உயர்ந்த சிந்தனைகள், உயர்ந்த எண்ணங்கள், ஆன்மீக சிந்தனைகளோட வளரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இந்த நரசிம்ம அவதாரத்தை சொல்லுது. அதாவது திருப்பாவை வேதத்துக்கெல்லாம் வித்துன்னு நம்ம சொல்றோம். இந்த திருப்பாவை இந்த நரசிம்மனோட அவதாரங்களை இதுல இந்த ஒரு பாட்டுல இருந்து அப்படியே நரசிம்ம அவதாரத்துக்கு ஜெனட்டிக் ஆல்ட்ரேஷன்ஸ்குள்ள நீங்க போயிடலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம திருப்பாவையில் இருக்கு.
இந்த திருப்பாவையை அனைவருமே சேவிங்க. குறிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று நம் காஞ்சி திருப்பாவை குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். நம்ம காஞ்சி திருப்பாவை குழுவில் உங்கள் குழந்தைகளுக்கு மிக அற்புதமாக நம்ம திருப்பாவை சொல்லித்தரோம். அதுல இருந்து வினா விடை பல விஷயங்கள் ரொம்ப டிப்பிக்கலாக ரொம்ப ட்ரிக்கியாக வந்து இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக குழந்தைங்க 4 மணிக்கெல்லாம் எழுந்து நம்ம திருப்பாவை குழுக்கு சந்தோஷமாக வர்றாங்க. பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப அதிசயமாக நினைக்கிறாங்க. ஸோ அனைவருமே வந்து நம்ம காஞ்சி திருப்பாவை குழு மூலயமா பயனடையுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஶ்ரீதர்.